Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி. ஸோ வந்து உங்களுக்கு சுற்றியும் காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான கன்னங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. வடக்கு திசை வீடு, சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஃபால் சீலிங்கு, ஸோ ஃபுல் டெக்கரேட்டோட ஒரு பக்காவான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு செம்மையான பில்டிங்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா லேண்ட் 1450 சதுரடி லேண்டுங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, 3 BHK house, வடக்கு திசை, கன்னங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகபட்சம் ஒரு 3 கிலோமீட்டர் டு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. ஒரு சூப்பரான பில்டிங் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு உடனடியாக வாங்க. இமீடியட்டாக வந்து நீங்கள் உங்களோட ட்ரீம் ஹவுஸ் சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. மாடலிங் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு அற்புதமான வீடுங்க. வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் ஸ்பேசஸ் இருக்குது. காற்று வசதிகளுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான பில்டிங், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு இமிடியட்டாக வரும். ஒரு அற்புதமான பில்டிங் வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கிங்க. ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஸோ லோன் வசதியும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. எனி பேங்க்கில் லோன் வசதி, எந்த பேங்க்கில், அதாவது நீங்கள் எஸ்பிஐயாக இருக்கட்டும், ஹெச்டிஎஃப்சி, பிஎன்பி, எனி பேங்க்கில் லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஸோ நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் நெத்திமேடு எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில், district superintendent of police office பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நீட்டான ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. இந்த பில்டிங் வேணும்னா இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனே புக்கிங் பண்ணிங்க. இது ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ படிக்கட்டு கூட பாருங்கள், மேட் டைல்ஸ் போட்டுருக்காங்க, எஸ்எஸ் ஸ்டீல் கம்பி போட்டிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாகிங்க. மேலே ஒரு இயற்கையான காற்றழுத்த சூழலில் ஒரு அற்புதமான பில்டிங், 1 BHK. அதாவது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூமு, ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ மேலே கீழே 2 பெட்ரூமும் ஹால் கிச்சனு, ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ நிறையா பேர் நம்ம கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தாங்க கன்னங்குறிச்சி சரௌண்டிங்கில், அவங்களுக்கு தான் அந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ நம்ம பில்டிங்கும் நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2200 பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள்கிட்ட லேண்ட் இருந்தால் மட்டும் போதும், நாங்களே பில்டிங் கட்டியிருக்கோம். ஸோ இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. Thank you.